Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Maintenance can exceed claimed amount. ஒரு மெயின்டெனன்ஸ் ஆர்டருக்காக சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் செக்ஷனில் ஒரு ஒய்ஃப் வந்து ஒரு தனக்கு வந்து தன்னை தானே பராமரித்து கொள்ள முடியலன்னு சொல்லி மெயின்டெனன்ஸ் கேட்கறதுக்காக இந்த செக்ஷன். ஸோ அந்த செக்ஷனில் ஒரு அமௌண்ட்டை வந்து குறிப்பிட்றாங்க. ஒருவேளை நீதிமன்றம் அது கம்மியாக இருக்குன்னு சொன்னால் பிட்டிஷனர் ஒய்ஃப் வந்து பிட்டிஷனர் அவங்க கேட்காமையே வந்து அதிகப்படுத்த முடியுமா? ஸோ இது வந்து ஒரு கொஷின். ஸோ இது குறித்து கூட நம்ம கமெண்ட் செக்ஷனில் சில பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோர்ட் வந்து ஐஎஸ்ஐடி இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்ற கொஷினுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இது குறித்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சில கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே நீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த பாயிண்ட்ஸ்லாம் என்னன்றதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அட்லாஸ்ட் வந்து இதற்கான டீட்டெயில்ஸ் என்னன்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட ஓவர்வியூ. இந்த கேஸ் வந்து ஒரிசா ஹைகோர்ட்டில் ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. So maintenance under matrimonial law. So family லாவில் பொதுவாக வந்து டிவோர்ஸ் இந்த மெயின்டெனன்ஸ் எல்லாமே போடப்படும். அண்ட் then CrPC one twenty ஃபைவ்லையும் இந்த வழக்கு வந்து போடப்படும். ஸோ அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் வழக்கு வந்தப்போ ஸோ அதற்காக கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தான் இது. ஸோ இந்த கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ ஏஜ் ஒய்ஃபுக்கு அந்த ஹஸ்பண்ட் வந்து அபவ் செவன்ட்டி, ஆல்ரெடி இவங்க டிவோர்ஸ் பெற்று மெயின்டெனன்ஸ் கிளைம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா thousand five hundred rupees maintenance amount வந்து இந்த ஒய்ஃபுக்கு வந்து சேங்ஷன் ஆகியிருந்தது. ஸோ அதை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா retired railway diesel engine driver was paying thousand five hundred per month in maintenance. Previous வழக்கு வின் ஆனறப்போ அப்போது போடப்பட்டிருந்த மெயின்டெனன்ஸ் வழக்கில் அலாட் பண்ண அமௌண்ட்டை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இதை வந்து ஒய்ஃப் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. His entire wife, sixty-three years old, sought an increase to seven thousand due to medical expenses and lack of income. So, இந்த ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, தனக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. So thousand five hundred is not sufficient இந்த காலத்தில் அப்படின்றதுனால இன்க்ரீஸ் பண்ண சொல்லி செவன் தௌசண்ட் ருபீஸ் வந்து கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. ஸோ ஃபேமிலி கோர்ட்டில் இந்த வழக்கு வந்து கொண்டு வரப்படுது. ஸோ அப்போது Family court raised the maintenance to ten thousand per month, exceeding a requested amount. இந்த ஒய்ஃப் கேட்டது ஏழாயிரம் ரூபாய் தான். ஆனால் பட் ஃபேமிலி கோர்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி டென் தௌசண்ட் ருபீஸாக தராங்க. Because வந்து ரீசன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, husband who receives a pension of fifty thousand challenge his decision. இந்த ஹஸ்பண்ட் வந்து கிட்ட இப்போ உள்ள மேபி அன்னைக்கு வந்து அவருடைய பென்ஷன் கம்மியாக இருக்கும். பட் இப்போ வந்து அது இன்க்ரீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு வந்து வாங்குறாரு. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஒய்ஃபுக்கு தாராளமாக டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணலாம்னு சொல்லி கோர்ட்டு தாமாகவே பெட்டிஷனர் கேட்காமையே இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ண முடியுமானா, ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, இதை வந்து சேலஞ்ச் பண்ணுறாரு இந்த டிசிஷனை. Because வந்து நான் ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்குறேன்னு சொன்னால் என அவருக்கான சில மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், அவர் சில கோரிக்கைகளை முன் வைக்கிறாரு. So ten thousand rupees pay பண்ண முடியாது அப்படின்றது தான் அவருடைய சைடு வாதம். ஸோ ஹைகோர்ட்டுக்கு இந்த வழக்கு வந்து கொண்டு வரப்படுது. ஸோ ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷன். ஸோ இப்போது ஒரு பார்ட்டி வந்து பொதுவாக என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து கேஸோட டிசிஷன் இன்ஃபீரியர் கோர்ட் வந்து டிசிஷன் வந்து சேலஞ்ச் பண்ணணும், அவங்களுக்கு சரி வர இல்லைன்னா ஸோ ஹையர் கோர்ட். ஸோ அதே தான் இங்கேயும் நடக்குது. ஸோ அந்த சேலஞ்சில் வந்து என்ன மாதிரியான அப்சர்வேஷன் ஹைகோர்ட் கொண்டு வராங்க? Courts have the discretion to grant maintenance exceeding the claim amount if circumstance justify it. So first கொஷனோட point வந்து பார்த்தீங்கன்னா, கோர்ட்டால் இந்த மாதிரி வந்து பிட்டிஷனர் கேட்காமையே இன்க்ரீஸ் பண்ண முடியுமானா ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷன் முடியும். Because ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில அவங்க தெரியாம கூட அந்த அமௌண்ட்டை கம்மியாக கேட்டிருப்பாங்க. மேபி அவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இதெல்லாமே ஆராய்ந்து பார்க்கும்போது சர்க்கம்ஸ்டன்ஸ் சஃபிஷியாக இருந்தால் அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியும்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு உரிமை இருக்குது. So family court correctly assessed the financial status of both parties. So family court ரெண்டு பேரோட பிட்டிஷனர் அண்ட் then opponent பார்ட்டியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை அசஸ் பண்ணி அதற்கான அமௌண்ட்டை தான் நிர்ணயிச்சிருக்காங்க. And then husband pension of fifty thousand per month was deemed sufficient to meet the enhanced amount. So வழங்கப்பட்ட அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து இவருடைய வாங்கக்கூடிய அந்த ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டாக இருக்குது. ஸோ என்ஹான்ஸ்ட் அமௌண்ட் வந்து அவரால் கொடுக்கக்கூடிய சஃபிஷியன்ட் அமௌண்ட்டுன்றதையும் டிக்ளேர் பண்ணுறாங்க. So maintenance should be fair and reasonable even if exceed the initial amount, initial claim. So இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இனிஷியல் அமௌண்ட் கம்மியாக கேட்டிருந்தாலும் ஹைகோர்ட்டுக்கு பவர் இருக்குது, ஃபேமிலி கோர்ட்டுக்கு பவர் இருக்குது அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. காமனான விஷயம் என்னென்னா சர்க்கம்ஸ்டன்ஸ் அண்ட் ஜஸ்டிஃபிகேஷன், ரெண்டு பேரோட ஸ்டேட்டஸ் இது எல்லாமே, அண்ட் then வந்து அவங்க என்ன சேலரி வாங்குறாங்க, ஸோ அவங்களோட மெயின்டெனன்ஸ் என்ன, ஸோ இது எல்லாமே பார்த்து ஒரு அமௌண்ட்டை வந்து எக்ஸீடாக கூட கிளைமை வந்து கொடுக்க முடியுன்றது தான் ஹைகோர்ட்டோடைய அப்சர்வேஷன்.
ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா, so strengthen the right of maintenance seeker, particularly elderly and financial dependent spouse, ensure fair and justice maintenance award based on real finance needs, prevent procedural limitation from hindering rightful claim, clarify that court can assess maintenance beyond the claim amount if justice. இந்த பர்டிகுலர் ஜஸ்டிஸில் மெயின் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் நீடு இருக்குது ஸ்பௌஸ்க்கு, அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியும்னா தாராளமாக மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை எக்ஸீட் பண்ணி அவார்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு லிமிட்டேஷன், நீங்கள் வந்து இவ்வளோ தான் தர முடியும், இவ்வளோ முடியாது அப்படின்றது நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணாலும், ஸோ நீதிமன்றத்தோட ஜஸ்டிஃபிகேஷன் தான் ஃபைனல். அதே மாதிரி ஒரு claimed amount maybe after the assessment கண்டிப்பாக வந்து இப்போ ஹஸ்பண்டால் தர முடியாத அமௌண்ட்டை நீதிமன்றம் சாங்ஷன் பண்ண மாட்டாங்க. But after the assessment and then பார்ட்டியோட justification ப்ராப்பராக இருக்கும்போது இந்த மாதிரி தீர்ப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கேஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, so individual seeking fair maintenance in matrimonial disputes, elderly and financially dependent spouse, legal professional and court interpreting maintenance claim. So ஒரு பர்சன் இந்த மாதிரி வழக்கு நீங்கள் தொடர்ந்து இருக்கீங்க, இந்த வழக்கில் வந்து ஹையர் சைடு அமௌண்ட் கேட்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கேட்டால் கிடைக்குமான்னு கேட்டால் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி எல்டராக இருக்கக்கூடிய பர்சனுக்கு கிடைக்குமா? ஸோ நெக்ஸ்ட்டு கேள்வி வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே இதே மாதிரி வயதானவர்கள் வந்து மெயின்டெனன்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன, நான் எனக்கு ஆல்ரெடி நான் சிங்கிள் பர்சன், நான் வந்து வயதாக இருக்கு, ஸோ இப்போ வந்து எனக்கு ஆல்ரெடி த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வாங்கிட்டு இருக்கேன், ஹையர் சைட் கிடைக்குமான்னு கேட்டால், ஸோ இங்கேயும் வந்து இன்னைக்கு உள்ள ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு கிளைம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் இதோட இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ். ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.